நித்தியம் அப்படின்னா தினமும் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? தேவதை, தேவதைன்னா இப்ப நமக்கு குல தெய்வம்ங்கிறது இருக்கும். எல்லாத்துக்குமே குலதெய்வம் அப்படிங்கிறதவங்க அந்த குலத்தை காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆஹ் தெய்வமாக இருக்கும். ஆனா தேவதை அப்படிங்கிறவங்க என்னன்னு கேட்டா அம்பாள். அம்பாள் வந்து பதினஞ்சு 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 முப்பது திதியில பிறந்த எல்லோருக்கும் வந்து அவங்களுடைய வாழ்க்கைய வந்து காப்பாத்துறதுக்கும் அவங்களுடைய வா ஆஹ் கஷ்டங்களை நீக்கி அவங்கள வந்து காக்கிறதுக்குன்னு தேவதைகள் இருக்கிறாங்க. அந்த தேவதைகளை வந்து அந்தந்த திதிக்காரங்க, இப்போ நம்ம ஏதோ ஒரு திதியில பிறந்திருப்போம், எல்லாரும் ஒவ்வொரு திதியில பிறந்திருப்போம். அந்த திதியில வந்து ஆஹ் நீங்க பிறந்த திதி எதுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த திதியில உண்டான தேவதையை நீங்க வழிபடும் போது திதி தோஷம் முழுமையாக விலகும். அந்த திதி அப்படிங்கிறது என்னன்னா விதியையே வெல்லக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குன்னா திதிக்கு தான் இருக்குது. ஏன்னா திதி வந்துட்டு தான், திதியில இருந்து தான் எல்லாம் பிறக்கும். ஒவ்வொன்றா வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த டைமை தான் திதியா கால்குலேட் பண்ணுவாங்க இல்லையா? பிரதமை திதி, துவதிய திதி, இப்படி ஆஹ் பதினஞ்சு பதினஞ்சு முப்பது திதி, அமாவாசை பௌர்ணமி உட்பட முப்பது திதிகள் இருக்குது இல்லையா? இப்போ இந்த திதியில யார எல்லாரும் ஏதாவது ஒரு திதியில பிறந்திருப்பாங்க. அப்ப அந்த திதியில வந்து ஆஹ் திதியில இருந்து தான் யோகம், யோகத்திலிருந்து தான் கரணம், இப்படி ஒவ்வொன்றும் உருவாகும். அதுக்கப்புறம் வைநாசிகம், முடக்கு, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஜாதகருடைய நற்பலன் என்ன, கெடுபலன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனா பேஸ் என்னன்னு கேட்டானா திதி. திதி வலியது. திதி வந்து ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும். நம்மளுடைய பிரபஞ்ச சக்தி ஆற்றல்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து இந்த திதி இருக்கும். இப்ப நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு திதியில பிறந்திருப்போம். அப்ப அந்த திதியில வந்து இருக்கக்கூடிய தோஷம், ஏன்னா கண்டிப்பா வந்து திதி தோஷங்கிறது எல்லோருக்குமே இருக்கும். அந்த திதி தோஷத்தை விளக்குறதுக்கு நம்ம வந்து அந்த தேவியர்களை வழிபடணும். அப்ப அந்த தேவியர்களை வழிபடுமே என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து நமக்கு கா காத்துட்டே இருப்பாங்க. நம்மளுடைய அஹ் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே வந்து அவங்க நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி அந்த அம்பா வந்து நம்மளை வந்து பாதுகாத்துட்டே இருப்பாங்க. தேவதை வந்து பாதுகாத்துட்டே இருப்பாங்க. இப்ப ஆஹ் தேவதையை பத்தி நம்ம பேசும்போது ஆஹ் மெ மெயினா நிறைய விஷயங்கள் பேசணும். ஆனா இந்த திதியில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்ல சொல்றேன். ஒருவேளை உங்களுக்கு வந்து நீங்க பிறந்த ஜாதகம் உங்களுக்கு தெரியல, ஆனா எனக்கும் டெய்லி நித்திய தேவதையை கும்பிடணும், என்னோட வாழ்க்கையும் நல்லா ஒரு ஆஹ் அனுபவம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு ஆன்சர் வந்து கடைசியில நான் கொடுக்குறேன். ஏன்னா அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு தெய்வம் இருக்கு, தேவதை இருக்குது. அந்த தேவதையை நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்கிறது ஒரு வாழ்க்கையில ஆணுக்கானாலும் பெண்ணுக்கானாலும் எல்லாமே கிடைச்சிரும், எல்லாமே வந்துரும். அந்த அஷ்டம் எட்டு, அந்த எட்டு விஷயங்கள்ல ஒரு வாழ்க்கை பூர்த்தி அடையக்கூடிய எல்லா விஷயமும் அந்த அஷ்ட ஐஸ்வர்யங்கள்ல கிடைச்சிரும். அதனாலதான் நம்ம வந்து இந்த அஹ் வழிபாட்டை வந்து மேற்கொள்றோம். ஓகேங்களா? இப்போ இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்றது, இந்த பூஜையை எப்படி பண்றது? ஏன்னா இது வந்து பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். நீங்க பிறந்த திதி உங்களுக்கு தெரியணும். இப்போ பிரதமை திதியில பிறந்திருக்கிறீங்களா இல்ல துவதய திதியில பிறந்திருக்கிறீங்களா அப்படிங்கறது நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்க ஜாதகத்துல வந்து திதி இன்னதுன்னு போட்டிருக்கோம். அதை வந்து நீங்க வந்து ஆஹ் இதுல போடுங்க, ஆஹ் இந்த கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அப்போ உங்களுக்கு கிளாரிஃபை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் இப்ப இந்த திதி ஆஹ் நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்ப இந்த திதியில வந்து அமாவாசை திதி, இப்ப ஒருத்தர் அமாவாசை திதியில பிறந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஃபர்ஸ்ட் வந்து இப்போ அமாவாசையா?
இருந்தாலும் சரி, தேய்பிறையில பிறந்திருந்தாலும் சரி, ரெண்டு வளர்பிறை அஷ்டமிதியில பிறந்திருந்தாலும்
ஃபுல்லாகவே எழுதுறீங்க வளர்பிறை தேய்பிறை. அஷ்டமி பக்கத்தில் வா ஃபுல்லாகவே எழுதுங்க வளர்பிறை தேய்பிறை.
ஆஹ் அஷ்டமி வளர்பிறை இல்லைன்னா தேய்பிறை,
ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி தான் வரும்.
சூப்பர்.
என்னன்னா இப்ப அது அது இப்ப இந்த அஷ்டமிக்கு கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்லிடுறேன். என்னன்னா இப்ப இந்த அஷ்டமி திதிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு இடம் திதி சூன்யமாகும். இது ரெண்டு இடம் என்னது? மிதுனமும் மிதுனமும் கன்னியும். அப்படின்னா என்னது? புதன். புதன் வந்து திதி சூன்யமாயிடும். இப்ப இந்த புதன் வந்து திதி சூன்யமாகும் என்னெல்லாம் ஆகும் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா, ஆஹ் அவங்களுக்கு கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வரும், லவ் ஃபெயிலியர் ஆகும், இல்லைன்னா லவ் வந்து அக்செப்டபிள் ஆகாது, அதாவது அது கல்யாணத்துக்குன்னு அடுத்த நிலைமைக்கு போய் நிற்காது. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன், அதாவது எல்லாத்துக்கும் நான் இப்பதான் ஒரு பையனோட இது சொன்னேன் இல்லையா, எல்லாத்தோட பேப்பரும் மூவ்மெண்ட் ஆகும், இவங்க பேப்பர் மட்டும் மூவ்மெண்ட்டே ஆகாது, அப்படியே நின்றுட்டு இருக்கும். ஒரு லைசன்ஸுக்குன்னு போனா கூட டிலே ஆகும், எல்லா பேப்பர் ஒரு டாக்குமெண்டேஷனுக்கு போனா டிலே ஆகும், ஒரு க ஒரு கரெக்ஷன் அவங்களோட பேப்பர் ஒரு கரெக்ஷனுக்கு போகுதா டிலே ஆகும். ஏன்னா புதன் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் கம்யூனிகேஷன், அவங்க மனசுக்குள்ள ஒண்ணு நினைச்சா கூட அதை சொல்றது வேற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க, அவங்களோட மனசை கரெக்டா புரிஞ்சுக்க முடியாத ஒரு தன்மை இருக்கும். இது எல்லாமே அஷ்டமி திதியில பிறந்தவங்க இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு புதன் வந்து திதி சூன்யமாக்குறதுனால அவங்க இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இவங்க இந்த ப்ராப்ளம்ஸ்ல இருந்து வில அதாவது விலகி நல்ல அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வரணும் அப்படின்னா துவரிதா நித்யா, அதாவது து வா ரி தா, துவரிதா நித்யா அப்படிங்கிற தேவதைய கும்பிடணும். இந்த தேவதையை நீங்க எப்படி காயத்ரி மந்திரம் சொல்லி கும்பிடணும்னு கேட்டீங்கன்னா, ஓ துவரிதாயை வித்மஹே மகா நித்யாய தீமஹி தன்னோ தேவி பிரஜோதயாத் பிரஜோதயாத். துவரிதா துவரிதா நித்யா தேவதை அவங்களை வழிபடணும்னா ஓ துவரிதி துவரிதாய வித்மஹே மகா நித்யாய தீமஹி தன்னோ தேவி பிரஜோதயாத் அப்படிங்கிற காயத்ரி மந்திரம். இந்த அம்பாளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து கொப்பரை தேங்காய். நீங்க கொப்பரை தேங்காய் இருக்கு இல்லையா, அதுவும் வில்வம் எல்லாம், வில்வம் தெரியும் இல்லையா, மறு வில்வம்னு சொல்லுவாங்க, அது கிடைச்சதுனாலும் வாங்கி இந்த ஸ்ரீ இது இந்த இந்த போட்டோ தான், இந்த சாமி தான். இந்த இந்த அஷ்டமி திதியில நீங்க பிறந்திருக்கிறீங்களா, நீங்க இந்த பூஜை செய்யறதுக்கு தயாரா இருக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய அட்ரஸ் ஃபோன் நம்பரு போட்டு விடுங்க. உங்களுக்கு இந்த சாமியோட இந்த தேவதையோட போட்டோ உங்க வீட்டுக்கு நாங்க அனுப்பி வைக்கிறோம். ஓகேவா? இந்த போட்டோ வச்சு நீங்க வழிபடுங்க. இப்ப வந்து அஷ்டமி திதியில பிறந்திருந்தீங்கன்னா உண்டான இது நம்ம பார்த்தோம். இனி அடுத்தது குலசுந்தரி நித்யா, அதாவது நீங்க நவமி திதியில பிறந்திருக்கிறீங்க.